வணக்கம் நண்பர்களே, சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் செய்யுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்க.
ஏலியன்களை குறித்து உலக நாடுகளான ரஷ்யா, அமெரிக்கா, சீனா, ஸ்பெயின் உள்ளிட்ட பல்வேறு நாடுகள் பல பில்லியன் டாலர்களை செலவு செய்து ஆராய்ச்சி செய்து வருகின்றன. மேலும் ஏலியன்கள் பூமியிலும் தென்பட்டதாக பல்வேறு ஆய்வு முடிவுகளும் கூறப்படுகின்றன. ஒரு சில இடங்களில் ஏலியன்களின் வினோத இடங்களும் காணப்படுகின்றன. இந்நிலையில் ஏலியன்கள் ரகசியமாக அண்டார்டிகாவில் இராணுவ தளம் அமைத்து இருந்தது கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. இது குறித்து கூகுள் எர்த் மேப் உதவியுடன் பல்வேறு தடயங்களும் கிடைத்துள்ளன. அதிர வைக்கும் தகவல்களும் வெளிப்பட்டு பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. அண்டார்டிகாவில் பல்வேறு மர்மங்கள் நிறைந்துள்ளன. இன்று வரை பல்வேறு அதிர வைக்கும் ஆய்வு முடிவுகளும் வெளிவந்து கொண்டிருக்கின்றன. அங்குள்ள பனி படர்ந்த இடங்களை தவிர மற்ற இடங்கள் வினோதம் நிறைந்துள்ளதாக இருக்கின்றன. மேலும் இந்த உலகம் தட்டை வடிவம் போல் உள்ளதாக ஒரு சிலர் கருதுகின்றனர். andarctica உலகத்தின் முடிவு எல்லையாக இருக்கின்றது எனவும் கூறுகின்றனர். andarctica கடந்த ஆயிரத்தி எட்நூத்தி பத்தொன்பதாம் ஆண்டு கண்டுபிடிக்கப்பட்டதாக புராண வரலாறு கூறுகின்றது. இதை கடல் வழியாக செல்லும்போது கேப்டன் ஜேம்ஸ் குக் என்பவர் கண்டுபிடித்துள்ளார். அண்டார்டிகாவை மனிதன் கண்டுபிடித்து வெறும் நூறு ஆண்டுகள் தான் கடந்துள்ளன. ஆயிரத்தி எண்ணூத்தி தொண்ணூத்தி ஒன்பதாம் ஆண்டில்தான் மனிதன் அண்டார்டிகாவை கைப்பற்றியுள்ளான். அண்டார்டிகாவில் ஐஸ் கிளேசியர்ஸ் எனப்படும் பனிமலையின் கீழ் மிகப்பெரிய நகரமே மறைந்து கிடந்துள்ளது. இதை கலிபோர்னியாவைச் சேர்ந்த ஒரு தொலைக்காட்சி நிறுவனம் ஆய்வு செய்து அறிக்கையும் சமர்ப்பித்துள்ளது. புதைந்து கிடக்கும் நகரத்தை ஒட்டி ஒரு பிரமிடும் கடல் பகுதியிலிருந்து சுமார் பத்து கிலோமீட்டர் தொலைவில் மற்றொரு பிரமிடும் கரையோரத்தின் அருகே மற்றொரு பிரமிடு என்று மூன்று பிரமிடுகள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளன. அண்டார்டிகாவில் பூமி மட்டத்திற்கு கீழ் பிரம்மாண்ட சுரங்க வழிகள் இருக்கின்றன.
இதை
கூகுள் எர்த் மேப்பில் தேடும்போது கரையோர எல்லை வரை மிக பிரம்மாண்ட வழிகளும் தென்பட்டுள்ளது. அடுத்து பனிப்பாறைகளுக்கு நடுவே மிகவும் இயற்கையாக அமைந்துள்ள பனிமலைகளுக்கு நடுவே அமைந்துள்ள பிரம்மாண்ட குகைகளின் நுழைவாயிலை கண்டுபிடித்துள்ளனர். அங்கு ஏலியன்கள் ரகசியமாக இராணுவ தளங்கள் அமைத்திருக்கலாம் என்றும் கூற்று உள்ளது. அவர்கள் ஏராளமான தொழில்நுட்பத்தை கண்டுபிடித்துள்ளனர். அடுத்து இரண்டாம் உலகப் போரின் போது நாசிஸ்கள் இந்த ஏலியன்கள் அமைத்திருந்த இராணுவ தளத்தை கண்டுபிடித்துள்ளதாக வரலாறு கூறுகின்றது. அங்கு ஏராளமான மர்மமான வேற்று கிரக பொருட்களும் இருக்கின்றன. அடுத்து சுமார் பதினான்கு மைல் தொலைவில் இருக்கும் அண்டார்டிகாவின் மேற்பரப்பு மர்மமான முறையில் புதையுண்டு கிடந்தது. கடந்த இரண்டாயிரத்தி பன்னிரெண்டாம் ஆண்டு கூகுள் எர்த் மேப் உதவியுடன் இது கண்டுபிடிக்கப்பட்டது.
அடுத்து யுஎஃப்ஓ எனப்படும் அடையாளம் கண்டு உணராத பறக்கும் விமானம் உள்ளிட்டவை இருப்பதாகவும் கூறுகின்றனர். இதை பல்வேறு ஆய்வாளர்களும் உறுதியாக கூறுகின்றனர். அங்கு ஏலியன்களின் டெக்னாலஜி மெஷின்களும் இருப்பதாக ஆய்வாளர்களும் கருதுகின்றனர்.
தமிழ் டேட்டா சேனலை பார்த்தமைக்கு நன்றி. சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. தவறாம உங்க கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸ்ல போஸ்ட் பண்ணுங்க. நன்றி.